Praise the Lord. Mark நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பதினைந்து. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று கூறினார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கலிலேயாவில் தன் பணியை தொடங்குவ தொடங்கு தொடங்கியவுடன் அறிவித்த நற்செய்தி, காலம் நிறைவேறிவிட்டது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாம் இருக்கிறோம். ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்பே ஆண்டவர் சொல்லிட்டார், காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று. இப்போ நாம் நினைக்கலாம், ஒவ்வொரு காலமும் இந்தோ ஆண்டவர் வந்துடுறார், ஆண்டவர் வந்துருப்ப வரப்போகிறார், மனம் மாறுங்கன்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஆண்டவருடைய வருகை தாமதமாகி கொண்டே இருக்கிறது. ஏன் அவ்வாறு தாமதமாகி கொண்டிருக்கிறது என்றால், நாம் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனத்திற்கு நாம் பார்க்கும்போது, ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். நாம் அப்படி தான் நினைக்கிறோம். கா ஆண்டவர் வரத்துக்கு இவ்வளோ நாள் வர வரப்போகிறார், அதி சீக்கிரத்தில் ஆண்டவர் வந்துடுவார் எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர் வரத்துக்கு காலம் தாழ்த்துவதாக நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை, மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனம் மாற வேண்டுமென அவர் விரும்புகிறார். அப்போ ஆண்டவர் எவ்வளவு பொறுமையோடு நமக்காக காத்திருக்கிறார். இந்த நாள் இரண்டாயிரத்தி வருஷத்துக்கு முன்பாகவே அவர் சொல்லிட்டார், காலம் நிறைவேறிடுச்சு, இறையாட்சி நெருங்கி வந்துருச்சு, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்க அப்படின்னு. அப்போ நம்ம மனம் மாறி நம்ம நற்செய்தியை நம்பிட்டோம்னா தான் ஆண்டோட வருகைக்கு நாம் ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக இருக்க முடியும். ஆண்டவரை முகமுகமாக நம்ம தரிசிக்கணும், பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமுள்ள பிள்ளையாக நம்ம மாறணும்னா நாம் நம்மளுடைய ம நமக்கு மனமாற்றம் தேவை. அப்போது நம்ம ஏன் ஆண்டவர் வர காலம் தாழ்த்துகிறார் என்றால், மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் இவ்வளோ பேர் இருக்கணும், எல்லாரும் மனம் மாற வேண்டும். நான் படைச்ச பிள்ளைங்க எல்லாரும் மனம் மாறி நற்செய்தியை நம்ப வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் காலம் தாழ்த்துவதாக நாம் வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ நம்ம ஒவ்வொருவரும் நாம் மனம் மாறினா மாத்திரம் பத்தாது, நாம் நம்ம குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் மாறி நற்செய்தியை நம்புகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். இந்த நாளில் மூணு யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் பதினாறாம் திருவசனத்தில், தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் இந்த உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் என்று. அப்போது கடவுள் எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார், அந்த ஒரே மகனை நம்முடைய பாவத்திற்கு கழுவாயாக பூமிக்கு அனுப்பினார் என்பதில் தான் அவருடைய அன்பின் தன்மையே விளங்குது. அப்போ நம்ம ஆண்டவர் நம்ம மேலே அன்பாக இருக்கிறார். கடவுளை வந்து நம்ம ஒருத்தர் கூட அழிஞ்சு போகக்கூடாது, எல்லாரும் மனம் மாறி நற்செய்தியை நம்பி எல்லோரும் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமுள்ள பிள்ளைகளாக வரணும்னு தான் ஆண்டவர் காலம் தாழ்த்துகிறார். அதனால தான் தன் ஒரே மகனை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவ்வளோ அன்பு நம்ம மேலே ஆண்டவர் வச்சிருக்கார். அப்போது நம்ம எல்லோரும் மனமாற்றத்துக்கு உள்ளாகும். மனமாறாத பிள்ளைகளுக்கு போய் சென்று இறை வார்த்தையை நம்ம அறிவிப்போம். நற்செய்தியை அறிவிக்கிற பிள்ளைகளாக இருக்க இந்த நாளில் நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, நீர் கொடுத்த இந்த அருமையான நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, காலம் நெருங்கி விட்டு நிறைவேறி விட்டது ஆண்டவரே, இறையாட்சி நெருங்கி வந்து விட்டதுன்னு சொன்னீங்களப்பா. மனமாறி நற்செய்தியை நம்புங்கன்னு சொன்னீங்களப்பா. அப்பா, நீர் எங்களுக்காக நீர் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறப்பா. இந்த நாளில் என் பிள்ளைங்க மனம் மாறுவாங்க. இந்த நாளில் ஆண்டவரே கெட்ட செயல்கள் எல்லாம் விட்டு விட்டு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்கள்லாம் விட்டு விட்டு நல்ல பிள்ளைகளாய் உமக்கு உகந்த பிள்ளைகளால் வாழ வாழ்வார்கள் என்று சொல்லி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய பாவத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டு மனமாற வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீரப்பா. அதற்காக தான் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் ஆண்டவரே. மனமிறங்கி என் தேவன் ஆண்டவரே எனக்காக தான் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் மன மாற்றத்திற்கு உள்ளாகிற பிள்ளைகளாய் ஆண்டவரே, எங்கள் கூட இருக்கிற பிள்ளைகளும் ஆண்டவரே மன மாற்றத்திற்கு உள்ளாக்க நீர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்குங்கப்பா. அப்பா, எங்களுக்காக தன்னுடைய ஒரே மகனை இந்த பூமிக்கு அனுப்பினீங்களேப்பா, உங்கள் அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே. ஒருவரும் அழிந்து போகாமல் ஆண்டவரே அப்பா எல்லாரும் நிலைவாழ்வுக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உங்க ஒரே மகனை உலகுக்கு நீங்கள் அனுப்புனீங்களாப்பா, உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மேலும் ஐயா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா ஆண்டவரே, அப்பா வருத்தத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் தொடும்படியாய், அவர்களுக்கு நல்ல விடுதலை தரும்படியாய், நல்ல உடல் சுகம் தந்து அவர்களை பலப்படுத்தும்படியாய் இந்த நாளை எங்களை ஒப்பு கொடுக்கிற சுவாமி. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.